பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் எக்ஸ் புகழ் அரசியல் விமர்சகர் திரு SARAVANAPRASAD பாலசுப்ரமணியம் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
dharmasthala திடீர்னு ஒரு ஒரு முகமூடியை போட்டு வந்து அத்தனை கொலைகள் நானே பண்ணியிருக்கேன், அத்தனை பாலியல் வன்புணர்வுகள் பண்ணி இந்த கொலைகள்லாம் பண்ண பண்ணேன், இங்கெல்லாம் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அப்புறம் ஒரு சைடு வந்து என் மகளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கடைசியில பார்த்தா ரெண்டுமே எப்படி ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் கமிஷனை பத்தி நான் அணுகுண்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு புஷ்வானம் அனுப்பிச்சோம், அதே மாதிரி இங்க வந்து ஒண்ணுமே அந்த தோண்டின இடத்துல எதுவுமே அடையாளங்களும் எதுவும் கிடைக்கல. இங்க இவங்களுக்கு பொண்ணே இல்லை, எனக்கு சில பேர் சொல்ல சொன்னாங்க அதனால சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இங்க இருந்து ஒரு அம்மையார் சொல்றாங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க எதிர்கட்சிகளும் சரி எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து dharmasthala குறிப்பா இந்து கோவில சீர்குலைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அதுதான் காரணமா? ஏன் dharmasthala வந்து திடீர்னு குறி வைக்கப்பட்டது?
இது ஒண்ணு திடீர்னுலாம் குறி வைக்கல கார்த்திக், நீங்க சரியா கவனிச்சிருக்க மாட்டீங்க. அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க மாத்தி மாத்தி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல அதுல ஒன் ஆஃப் the statement பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே இதை பண்ணணும்ன்றது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, புரியுதுங்களா? இதுல பல பேருடைய பேர் அடி வாங்குது. அவன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எனக்கு டூ இயர்ஸ் பேக்கே வந்து எனக்கு எனக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த இடத்துல வந்து புதைக்கணும் அப்படின்னு சொல்லி, ஸோ இது டூ இயர்ஸ் நடந்துட்டு இருக்க பிளான். இது என்னமோ நேத்து வந்து ஒரு கோவத்துல ஒரு ஆத்திரத்துல திடீர்னு வந்து வந்து செஞ்ச இது மாதிரி கிடையாது. இது பக்கா பிளான், ரொம்ப பிளான் பண்ணி ஒரு இடத்துல வந்து அவங்க கொடுத்த ஒரு சில எலும்புகளை கொண்டு வந்து புதைச்சி அதை வந்து இவர் போய் காட்டுறதாகவும் அவர் தோன்றதாகவும், அதுக்கு முன்னாடி இவங்க வந்து சி இது வந்து ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணுவாங்க கார்த்திக். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை யாரோ ஒருத்தர் ரைஸ் பண்ணுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி உடனே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வரும். அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி அடுத்ததா வந்து ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு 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 இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரோ ஏதோ ஒன்று பெருசா கத்துவாங்க, லவோ லவோன்னு கத்துவாங்க, பெரிய பெரிய வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. ஆஹ் இப்போ கூட சமீபத்துல யாரோ மதுரையிலேருந்து யாரோ அவர் பேர் மறந்து போச்சு, கூடவே யாரோ ஒரு லேடி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காங்க. யார் பதில் சொல்வது இந்த குழந்தைகளுக்கு, நூறு பேரை காணவில்லை அப்படி இப்படின்னு. அவங்க அதான் சொல்றேன், அவங்க வந்து அந்த அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ன்ற பேர்ல இருக்கிற ஒரு சில வியாதிகள் வந்து உண்மைக்கு புறம்பான தகவல்கள், அது அது உண்மையா பொய்யா எதுவுமே ஆராய்ச்சி பண்றதே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஒரு மோசமான நிலைமைக்கு போயிடுறாங்கன்னு சொன்னா உடனடியாக அதை எடுத்து பெரிய நியூஸ் அளவுல பண்ணி அதை பெரிய அளவுல பரப்பி அது அதுக்கு நமக்கு தெரியாது அவங்க எந்த அளவுக்கு யார்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வந்து வாங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நியூஸ் மினிட் தன்யா ராஜேந்திரன் அவங்கள எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய இது போட்டாங்க. ஒரு ஒரு இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு ஒரு ஆளை ஒருத்தர் இறக்கி விட்டு அவங்க வந்து ஐயோ குய்யோ முறை நடிச்சிட்டு, அதனால இது வந்து ஒரு இன்னைக்கு நேத்துக்கு எல்லாம் பிளான் பண்ண விஷயம் கிடையாது. ரெண்டு வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்காங்க இது பண்ணணும்ட்டு.
தொடர்ந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஹிந்து மத சம்பந்தப்பட்ட இடங்கள், அது சைவ மடங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஈஷாவா இருக்கட்டும், மாதா அமிர்தமாயினியா இருக்கட்டும், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரா இருக்கட்டும், இது போல வரிசையா எல்லாருமே தாக்கிட்டு தான் வர்றாங்க. எல்லார் மேலேயும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பொய் புகார் சொல்லிட்டு அந்த பொய் புகார் அப்படியே இவங்க ஃபாலோ பண்றது, ஒரு பிரச்சனையை பண்றது, அந்த பிரச்சனையை வந்து ஒண்ணும் இல்லாத ஆக்கணும்னு விட்டுட்டு அப்படியே வேற இடத்துக்கு போயிடுறது. இதுல யாராவது ஒருத்தர் வந்து திரும்ப வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் இது, ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான். இதை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணுவாங்க.
அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு எக்கோ சிஸ்டம், இது நீங்க சொல்ற மாதிரி ஒரு எக்கோ சிஸ்டம், மீடியா இருக்கட்டும் அரசியல் கட்சியா இருக்கட்டும், ஒரு எக்கோ சிஸ்டம் தான் இது.
இன்ஃபேக்ட் நம்மளுடைய இல்ல இல்ல இப்போ காவி தீவிரவாதம் அப்படின்றத வந்து நம்மளுக்கு காயின் பண்றதுக்கு எவ்வளவு பிளான் பண்ணிருப்பாங்க. ஒரு ஒரு பாகிஸ்தானிய அட்டாக் நடக்குது, அந்த அட்டாக்ல இருந்து அந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றோம். அப்ப இந்த தீவிரவாதம்ன்றதை காட்டுறதுக்கு, காவி தீவிரவாதம்ன்றதை காட்டுறதுக்கு அவன் கையில ஒரு கல்வாவை கட்டி உள்ள அனுப்பலாங்களா இல்லையா? அஜ்மல் கசாப் வந்து உயிரோட புடிபடலைன்னா அது இந்நேரத்துக்கு காவி தீவிரவாதம் ஆயிருக்குமா இல்லையா? ஒரு புக்கே ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த புக்கெல்லாம் கூட காங்கிரஸ்காரன் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு போறவங்க ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க? சரி, அதுதான் நான் கொஞ்ச நாள் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இயக்கம், ஒரு ஒரு இயக்கமோ இல்ல ஒரு அமைப்போ இல்ல ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொன்னா அதை வந்து எப்படி உடைக்கிறதுன்றதுல அவங்க உடனடியா பிளான் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்க நமக்கு வந்து தமிழ்நாட்டுல சைவ மடங்கள்லாம் கொஞ்சம் நம்ம வீக்கெண்ட் பண்ணிட்டோம். நம்ம வந்து திராவிட கட்சிகள் தொடர்ந்து அவங்க மேல தாக்குதல் கொடுக்கறது, இல்ல அவங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு போட்டியை உருவாக்குறது, அந்த மாதிரி பண்ணி அவங்க சைவ மடங்கள் வந்து அரசியல்ல பெரிய கருத்துக்கள் சொல்ற அளவுக்கு அவங்க வரல, வளரவும் உடல அவங்கள. அப்படியே இன்னைக்கு யாராவது அரசியல் கருத்து சொன்னாங்கன்னா அவங்க வந்து இருக்கிற முதலமைச்சர் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுற அளவுக்கு தான் ரொம்ப கேவலமான நிலைமையில் இருக்காங்க. பட் கர்நாடகால லிங்காயத் லிங்காயத் சைவ மடங்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரை வேணா ஆட்சிக்கு வர வைக்கலாம், யாரை வேணா ஆட்சியை விட்டு நினை போக வைக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம அங்க கட்சிகள், ஒரு சில கட்சிகள் அங்க ஜெயிக்க சான்ஸ் இல்லை. நான் சொல்றது எல்லா ஏரியாலையும் கிடையாது, ஒரு சில ஏரியாக்கள்ல, ஒரு சில ஏரியாக்கள்னா பெரும்பாலான ஏரியாக்கள் சொல்லலாம். அந்த மாதிரி இருந்ததாலதான் சித்தராமையா வந்து இந்த லிங்காயத்து இதை வந்து ரெண்டா உடைச்சாரு. உள்ள போது லிங்காயத்துன்றது ஒரு தனி இதுன்னு சொல்லி தனி மதம் அப்படின்னு சொல்லி பண்ணி உள்ள கொண்டு வந்து உடைச்சது காரணமே அதான். அது ஃபெயிலியர் ஆச்சு. அந்த அந்த பிளான் ஃபெயிலியர் ஆனதால இப்ப இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி உள்ள நுழைஞ்சு இதெல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு டிபிக்கல் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட ஒரு இதுதான் இதுதான் அது என்ன சொல்ற ஒரு பிரச்சனை தான் அது.
எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே சமீபத்துல நம்ம அதிர்ப்போம், அது வந்து தமிழகத்துக்கு தொடர்பா தான் இருக்கு. பெரிய கன்வர்ஷன் ராக்கெட் யூபியில பார்த்திருப்போம், அதற்கு இங்கேருந்து பணம் போனதா நம்ம பாக்குறோம். ஆஹ் இங்க இருந்து கோவை குண்டு வெடிப்பா இருக்கட்டும், அது கேரளாவோட தொடர்பா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் இந்தியாவில நடந்தா அது வந்து தமிழகத்து தொடர்பா இருக்கு, குறிப்பா அசம்பாவிதம். அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் ஒரு ஒரு எம்பி இருக்காரு, காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க கர்நாடகால இருக்கிற தலைவர்கள் எல்லாமே சொல்றாங்களே, இது உண்மையா? அவர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வருவாரா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்பி எல்லாம் விசாரிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது கார்த்திக். அந்த மாலுக்கு அந்த அளவுக்கு ஈஸியா விட்டுற மாட்டாங்க. இதுக்கு வந்து பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் வந்து உத்தரவு கொடுக்கணும். அதுக்கும் உங்களுக்கு எவ்வளவோ தெரியும், எவ்வளவோ எவ்வளவோ பண்ணுவாங்க, ஏதாவது கோர்ட்டு கீட்டுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாரையாவது ஒருத்தரை குற்றம் சாட்டிட்டாங்கன்னா அவங்க குற்றமற்றவர் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து மற்றவங்க மேல விழுந்துரும். இதே இண்டி கூட்டணி தலைவர்களும் சரி, காங்கிரஸோ திமுகவோ அந்த கூட்டணி தலைவர்கள் மேல நீங்க உண்மையிலேயே சா இப்ப இது இருந்துமே சாட்சிகள் இருந்துமே நீங்க குற்றம் வச்சீங்கன்னா கூட அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்பியை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னா இதை விட பலமான சாட்சிகள் வேணும். இது வந்து இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பேச்சு பொருள் சாட்சி தானே. இவன் சொன்னாரு நான் செஞ்சேன் அப்படியா ரைட், அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கான சாட்சிகள் எங்க அப்படின்னு. ஆனா இப்ப சமீபத்துல ஒரு சில பாஜக எம்பிக்கள் ஃப்ரம் கர்நாடகா என்ன சொன்னாங்கன்னா, டெல்லியில இந்த இந்த சின்னையா அப்படின்னு இந்த குற்றம் சாட்டப்பட்டு இப்போ இப்போ கைது பண்ணியிருக்காங்களே அந்த பண்ணி அந்த ஆளை வந்து டெல்லியில யாரோ எம்பிக்கள் சந்திச்சதாக அவங்க சொல்றாங்க. அந்த எம்பிக்களோட பேரோ லிஸ்டோ இன்னும் வெளிவரல. ஒருவேளை அப்படி அவங்க சந்திச்சதா சொல்ற ஒருவேளை சொன்ன அந்த எம்பிக்கள் லிஸ்ட் வெளியில வந்து அது உண்மையிலே ப்ரூவ் பண்ணப்பட்டா அப்போ வந்து கண்டிப்பா எம்பிக்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்கு. அப்ப வந்து சபாநாயகரும் கண்டிப்பா கொடுப்பாரு, அவருடைய சப்போர்ட்டை கொடுப்பாரு. பட் உங்களுக்கு தான் தெரியுமே நம்ம கோர்ட்டெல்லாம் எப்படி வேலை பண்ணிட்டு இருக்குன்ட்டு. அதனால வந்து இதெல்லாம் மீறி ஒரு எம்பியை வந்து நீங்க இந்த விஷயத்துல தண்டிக்க முடியும் அப்படின்னா இது வந்து ஒரு அவதூறு கிளப்புற விஷயம் தானே. இது இவங்களை பொறுத்த வரைக்கும் அவதூறு கிளப்புற. ஆனா ஒரு பணத்தை ஒரு அதாவது ஒரு எலும்பை எடுத்து ஒரு எலும்பு கூடு ஒரு மண்டை ஓட கொண்டு போய் புதைக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஹீனியஸ் கிரைம், ரொம்ப பெரிய பெரிய குற்றம் இது. இதுல அவங்களுக்கு நேரடியா சம்பந்தம் இருக்க சான்ஸ் இல்லை. பட் பின்னணியில ஏதோ பண்ணாங்க அப்படின்றது மட்டும் தான் தெரிய வரும். பட் அது தெரியாது எனக்கு இப்போதைக்கு நமக்கு சாட்சி எதுவுமே கிடையாது. மேலும் மேலும் அவங்க விசாரிக்கட்டும். இப்போ ஒரு பத்து நாள் விசாரணை கூட்டு போயிருக்காங்க. அவர் என்னென்ன என்னென்ன வளர்றாரோ என்னென்ன வெளியில எடுத்து விடுறாரோ பார்த்துட்டு அப்புறம் பேசுவோம்.
இது ஸ்ட்ரைட்டா சனாதன தர்மத்துக்கு அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும் எல்லாருமே அதான் சொல்றாங்க. இது உண்மையாலுமே ஒரு யாருன்னே தெரியல, ஒரு முகமூடிக்காரங்க வந்து சொல்றான், அதை ஏத்து ஒரு அரசாங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஒருத்தங்க ரெண்டாயிரத்தி மூணுல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இப்ப எடுக்கிறீங்க, அப்புறம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்றீங்க, எதுவுமே கிடைக்கல, இதை நீங்க இதை வச்சு ஒரு பெரிய பிளே பண்றீங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரு ஒரு அதிர்ச்சியான தகவலை வேற சொல்றாரு. உண்மையாமே இது சனாதன தர்ம மேல அட்டாக் தானா? காங்கிரஸோட நடவடிக்கை, குறிப்பா கர்நாடக மாநில அரசோட நடவடிக்கை இந்த விஷயத்துல எப்படி இருக்கு?
இல்ல, காங்கிரஸ் கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு எந்த பாதகமும் வராத மாதிரி இந்த விசாரணையை தோண்டி புதைக்கத்தான் பார்ப்பாங்க. பட் அதே சமயம் இண்டிபெண்ட் பிரஸ் இருக்காங்க, நம்மளுடைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணி உண்மையான தகவல்களை எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த நியூஸ் வந்து இந்த அளவுக்கு பெரிய விஷயமாகி வந்து வந்ததுக்கு முக்கியமான காரணம் பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ஸும் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் தான். ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ண எஸ்ஐடினால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலன்னும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸோடைய மூடு விழா, அதாவது இவங்க வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த வழக்கை வந்து மூடு விழாவா பண்றது வந்து ரொம்ப குயட்டா பண்ணிடுவாங்க. பட் கோர்ட் இன்வால்வ் ஆயிருக்கு. இப்போ கோர்ட் இன்வால்வ் ஆகி அவனுக்கு ஒரு அந்த அந்த சின்னையான்றவனுக்கு வந்து பத்து நாள் போலீஸ் கஸ்டடி கொடுத்துருக்காங்க.
பட் எந்த விதமான ஒரு விசாரணையுமே வந்து பாட்சப் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் வந்து போலீஸுக்கு உண்டு. அது உங்களுக்கே தெரியும். அவங்க நினைச்சாங்கன்னா இதை வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிடலாம். ஏன்னா இப்போ இந்த வழக்கு அவர் கொடுத்தாரு, போய் இந்த அந்த சின்னையான்றவர் வந்து இந்த மாதிரி நான் தான் வந்து அந்த பணத்தெல்லாம் புதைச்சேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே வந்து என் உயிருக்கு ஆபத்துன்னாரு. உடனடியாக அவரை தூக்கி விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ப்ரோக்ராம்ல போட்டாங்க. நம்ம எல்லாம் இதை விட பெரிய பெரிய வழக்கெல்லாம் பார்த்திருக்கோம், பெரிய பெரிய கொலை கேஸ் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அதுல வந்து சாட்சியா இருந்தவங்களுக்கு யாருக்குமே விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. பட் இதுக்கு வந்து இது கேஸை எப்படி இந்த மாதிரி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பேசு பொருளை ஆக்கணும்னு நினைச்சு அதை அவனுக்கு வந்து அந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்களான்னு தெரியல. பட் அப்புறம் வந்து அது பேக் ஃபயர் ஆன உடனே அவன் விட்னஸ் ப்ரொடெக்ஷனை வந்து அவன் வெளியில விட்டு அவனை அரெஸ்டும் பண்ணியாச்சு, கோர்ட்லயும் சப்மிட் பண்ணியாச்சு. கோர்ட்லயும் அதே அவன் சொன்னதை தான் திருப்பி சொன்னான். இந்த மாதிரி என்னை வந்து சொல்ல சொன்னாங்க, என்னை நான் பயந்து என்னை வந்து பயமுறுத்திட்டாங்க, நான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டேன், நானே நான் தான் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி இதை பிளான் பண்ணாங்க, இங்கெல்லாம் வந்து என்னை புதைக்க சொன்னாங்க, என்னையே கூட்டிட்டு போய் காட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கண்டிப்பா அரசியல் பின்புலம் இல்லாம இருக்காது, கண்டிப்பா மதமாற்ற சக்திகளுடைய பின்புலம் இல்லாம இருக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு ஒரு ஹிந்து ஆஹ் இவங்களையும், அதாவது நம்ம வந்து ஹிந்து இயக்கங்களையும் மற்றவங்களெல்லாம் தாக்கும் போது அதுக்கு பின்னாடி வந்து இருக்கிறது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மதமாற்ற சக்திகள் இல்லாம இருக்காது. ஏன்னா செக்யூலரிசம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற போது செக்யூலரிசம் வந்து தான் என்னன்னா நமக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆர்கனைசேஷனுக்கு வழிவகுத்து விடும், மத மாற்றத்துக்கு தான் வழிவகுத்து விடும். நீங்க செக்யூலரிசம் செக்யூலர் செக்யூலர் நம்மளை மட்டும் தான் செக்யூலர் பத்தி பேசுவாங்களே, மத்தவங்களை பத்தி பேச மாட்டாங்க. இந்துக்கள் செக்யூலரா இருக்கணும். ஏன் செக்யூலரா இருக்கணும்? நீ வந்து கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு, கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீ வந்து மத்தவனை வந்து எல்லாத்தையும் எல்லா கடவுளும் உன் கடவுள் நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி உங்களைத்தான் சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா மதமாற்ற சக்திகள் மெதுவா உள்ள வரும். அப்ரமைசேஷன் அப்படிதான் நடக்கும், அப்படிதான் வந்து இது மாதிரி நடக்கும். அதுக்கு நம்ம வந்து ஒற்றுமையா இருந்து நம்ம தான் அதை எதிர்த்து போராடணுமே ஒழிய இது ஒரு அரசாங்கம் இதை வந்து செய்யுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. அந்த இடத்துல ஒருவேளை பிஜேபி அரசாங்கம் இருந்திருந்தா, ஒருவேளை இந்த இடத்துல பிஜேபி அரசாங்கம் இருந்திருந்தா இந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு பிரிலிமினரி என்கொயரி பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா பண்ணிருப்பாங்க. ஏன்னா ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு நீங்க எத்தனை எஸ்பியை போடணும், எத்தனை போலீஸ் கூட போடணும், இருபத்தி மூணு இருபத்தி ஒரு நாள் விசாரணை நடத்திருக்காங்க, பதினேழு இடத்துல தோண்டிருக்காங்க. அதுக்கு ஜேசிபி வாடகை, அந்த வாடகை, இந்த மாதிரி எல்லாமே மக்களோட வரி பணம் தானே. இது எல்லாமே இவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க இல்லையா? இதே பிஜேபி அரசாங்கம் இருந்திருந்தா முகாந்திரம் இருக்கான்னு பார்த்திருப்பாங்க. ஒரு பிரச்சனை, ஒரு கம்ப்ளைண்ட் முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எடுத்துட்டு போய் ஆஹா மாட்டினாண்டா எவனோ ஒருத்தன் ஒரு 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 நல்ல ஒரு பெரிய ஒரு இயக்கம், தர்மஸ்தலான்றது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு இடம், அந்த இடத்துல கை வச்சா ஒட்டுமொத்தமா இந்துக்களுடைய நம்பிக்கையை உடைச்சிடலாம்னு சொல்லி டம டம டமன்னு எல்லாத்தையும் அவன் வந்து ஓபன் பண்ணி இது பண்ணிட்டு கடைசியில வந்து ராகுல் காந்தி மாதிரி அசிங்கப்பட்டு தான் நிக்கிறாங்க.
இப்ப அதே மாதிரி அடுத்தது மீடியாவோட ரோல் இதுல பெருசா இருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்தோடனே நம்ம பார்த்துப்போம், வெஸ்டர்ன் மீடியாவா இருக்கட்டும், இல்லை இங்க இருக்கிற மீடியாவா இருக்கட்டும், யூடியூபர்ஸா இருக்கட்டும், தமிழக உட்பட நான் சொல்றேன், டக்கு டக்கு டக்குன்னு அந்த விஷயத்தை பெருசாகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயம் வர வர வந்து அது பெருசா பூகம்பமாவா பேசிட்டே இருந்தாங்க. இப்ப அந்த விஷயம் எல்லாமே பொய் அப்படின்னு சொன்னோடனே யாருமே சரி கொடுத்த அந்த இது விஷயத்தை எவ்வளவு ஆர்வமா போய் அதை கொடுத்தாங்களோ அந்த ஆர்வம் இப்ப வந்து இது பொய்யுங்கிற சொல்றதுல இல்லவே இல்லையே. மீடியாவோட ரோல் இந்த விஷயத்துல எப்படி இருக்கு?
ஆஹ் மற்ற மீடியாக்கள் அப்படி கிடையாது. மற்ற மீடியாக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை இன்னும் ஓவரா பேச ஆரம்பிச்சாங்க. ஒரே ஒரு ஒரு தம்பு ஒரு தம்புனையில் போட்டு நூறு பிணங்கள் ஒரே இடத்தில் இருக்கிறது, மண்டை ஓட்டுக்கள், இளம் பெண்கள் கற்பழித்து கொலை, இப்படி எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. இதுதான் வந்து மீடியாக்கும் மற்ற இந்த மாதிரி விலை போன மீடியாக்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதை வந்து ஊதி பெருசாக்கி ஏதாவது ஒரு பெருசா ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா அப்படின்றத மாதிரி அவங்க ரொம்ப பெருசாக்கி அதை வேற அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு ஒரு இடத்துல தோன்றாங்க, ஒரு மண்டை ஓடு கிடைக்குது, அது யாரா வேணா இருக்கலாம், அந்த மண்டை ஓடு யாருன்னு சொல்லி இப்பதான் வந்து டிஎன்ஏ அனாலிசிஸ் போயிருக்கு, ஃபாரன்சிக் அனாலிசிஸ் வந்தப்பறம் தானே சொல்ல முடியும். இவன் சொன்னது நூத்துக்கணக்கான பணங்களை நானே போச்சிருக்கிறேன், அங்க கிடைச்சது ரெண்டே ரெண்டு பணம், அது கூட ஃபுல்லா கிடைக்கல, வெறும் மண்டை ஓடு எலும்பு தான் கிடைச்சிருக்குது. அது ஃபுல்லா அந்த இடத்துல எக்ஸிவேட் பண்ணா என்ன ஒண்ணுமே இல்லைங்க. ஸோ அதை அதை வந்து நேஷனல் மீடியால ஒரு சில மீடியாக்கள் இதை வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாளே ஒதுக்கிட்டாங்க, சரி விசாரணை வரட்டும், விசாரிச்சு வரட்டும் அப்படின்ட்டு. பட் ஒரு சில பேட் மீடியாஸ், முக்கியமா வந்து டிஎன்எம், இவங்கெல்லாம் டிஎன்எம் சரி, இந்த செம்புலம் லொட்டுபுலம் லொசுக்குபுலம் நிறைய இருக்குது, இவங்கெல்லாம் டெய்லி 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 ஒரு நாளைக்கு ஐம்பது வீடியோ வருது. ஒரே விஷயம்தான், அது திரும்ப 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 பேசி மக்கள் மண்டையில ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ தர்மஸ்தலால வந்து பணம் புதைக்கிச்சாமா, புதைச்சி புதைச்சி வச்சிருக்காங்க புதைச்சி வச்சிருக்காங்க. நீங்க சோசியல் மீடியால போய் பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இந்த இதெல்லாம் எடுத்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே வந்து ஏதோ பெருசா நடந்துருச்சு போல் இருக்கு, ஆமா உண்மைதான் போல் இருக்கு, ஒருத்தன் வெளியில வந்து இவ்வளவு சொல்றான்னா உண்மை இல்லாம இருக்காது. இது வந்து நம்ம ஆட்களே ஒரு சில பேரு என்கிட்டயே கேக்குறாங்க, எங்க தர்மஸ்தலால எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இந்த மாதிரி உண்மையிலேயே அவங்க பச்சிருப்பாங்க. நான் சொன்னேன், ஏன் யோ என்கொயரி நடக்குது, என்கொயரி நடக்குது, நடந்து முடிஞ்சு எப்படி எப்படி இருக்கிறது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட், அவன் என்னத்த பண்ண போறான், இப்படி என்கொயரி பண்ணி விஷயத்தானே சொல்ல போறான். இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் வாயை மூட்டு உட்காந்துருக்காங்க. சரி, இதுதான் வந்து என்ன சொல்றதுன்னா, நம்ம ஆட்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பொறியை தூக்கி கொளுத்தி போட்டு விட்டா நம்ம ஆளுக்கு நம்ம ஆள் மேலே சந்தேகம் வந்துடும். தர்மஸ்தலால அந்த மாதிரி நடக்க சான்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்படியா, ஓ தர்மஸ்தலா நம்ம இத்தனைக்கும் பல பேர் பல தடவை போயிட்டு வந்த கோயில், பல பேர் பல போ பல தடவை போய் அங்கேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வந்த இடம், அவ்வளவு பக்தி சிரதையா போயிட்டு வர்றோம். ஆனா அவனுக்கு மூளை எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த மூளைக்குள்ள விஷத்தை பாய்ச்சது யாரு? இந்த பத்திரிகையாளர். இந்த முக்கியமா வந்து விலை போன பத்திரிகையாளர்கள் தான் அவன் மூளையில வந்து விஷத்தை பாய்க்கிறாங்க, மெதுவா விஷத்தை ஏத்துறாங்க.
பத்து பேர்ல ஒருத்தன் வந்து சந்தேகப்பட்டு பேசினாலும் அது அவனுக்கு பலம் தானே, வெற்றி தானே அவனுக்கு. அவன் வெற்றி அடைஞ்சிட்டு தான் அவன் நினைக்கிறான். அதுதான் நம்ம ஆளுங்கிட்ட இருக்கு. நம்ம ஆளுங்க ஒரு கட்டமைப்பா நின்னு, ஒரு கட்டுக்கோப்பா நின்னு, ஏ தர்மஸ்தலத்துல அப்படி நடக்க சான்ஸே கிடையாதுடா, இது ஏதோ வந்து எவனோ கிளப்பி விடுறான், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ற அந்த புத்தி வந்து நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் பேர் இல்லை. ப்ராபப்ளி ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லா ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணாலும் இருபது பர்சன்டேஜ் வந்து இன்னுமே வந்து ஓகே ஒருவேளை இருந்திருக்கலாம் அப்படின்னு இப்ப உண்மை தகவல் வந்த உடனே வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. இது நீங்க நீங்க டவுட்டே பண்ண வேணாம் கார்த்திக். இது வந்து சனாதனம் அது மேல இயக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல் தான், அதுல எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம்.
காரணோட இந்தியான கேள்வியா, இவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவே அதிர்ச்சி உள்ளாகின சம்பவம் இந்த dharmasthala சம்பவம். இதுல மத்திய அரசாங்கம் தலையிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இப்ப வந்து மாநில அரசாங்கம் விசாரணையில இருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு பின்னாடி முக்கிய புள்ளிகள் அரசியல்வாதிகள் பெயர்லாம் வரனால மத்திய அரசு தரப்புல இருந்து ஏதாவது தலையிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதோட விசாரணை போக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்?
சட்ட ரீதியா வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கிற விசாரணை கமிஷன்ல மத்திய அரசாங்கம் எதுவுமே பண்ண முடியாது. முதல் இது. ரெண்டாவது, இந்த பிரச்சனை வெளியில வந்த உடனே மத்திய அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு மறுப்பு குரலோ இல்ல ஆதரவு குரலோ வந்துச்சா? ஒரு பிரச்சனை வெளியே வந்திருக்கு, இந்த மாதிரி தர்மஸ்தலால இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ வந்து மறுப்பு குரலோ ஆதரவு குரலோ வந்துச்சா?
இல்ல, எதுவுமே வரல, எதுவுமே வரல.
ஏன் ஏன் வரல? ஏன்னா இது வந்து இந்த பிராகரேட்டிவ், அதாவது வந்து இந்த விசாரணையை வந்து நடத்த வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த விசாரணை முடிவுல கொண்டு வர வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு நீங்க விசாரணை பண்றது சரியில்லை அப்படின்னா நீங்க நெக்ஸ்ட் நீங்க அப்ரோச் பண்ண வேண்டியது கோர்ட். அது வந்து ஹைகோர்ட் ஆஃப் கர்நாடகா இருக்கலாம், ஹைகோர்ட்ல எடுத்து போக வேண்டியது சுப்ரீம் கோர்ட். இதுல மத்திய அரசாங்கத்துக்கு என்ன வேலை இருக்கு? மத்திய அரசாங்கம் வந்து இதுல இதான் சொன்னேன், இதுல வந்து பாலிடிக்ஸ் பண்றதுக்கு காங்கிரஸ் மாதிரி கேவலமான கட்சிகள் முயற்சி பண்ணலாம், பிஜேபி பண்ணாது. இதுல எப்படி இதுல எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க? ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட என்ன மிஞ்சி மிஞ்சி போனா வந்து அரசியலை விட்டு வெளியில, அரசாங்கத்தை விட்டு வெளியில, அரசியல் வேற அரசாங்கம் வேற, அரசாங்கம் வந்து இதை தலையிடாது. அப்படி அரசியல் கட்சிகள் யாராவது ஒருத்தர் பேசினாங்க, ஒரு வேளை யாரோ ஒருத்தர் பிஜேபியில இருந்து பேசினா கூட இதுல நியாயமான நேர்மையான விசாரணை வேண்டும் தான் சொல்லுவாங்க. dharmasthala பிரச்சனையை பத்தி தேஜஸ்வி பேசினாரா? கர்நாடகா எம்பி தேஜஸ்வி பேசினாரா? பேச மாட்டார். ஏன்னா தெரியும் அவருக்கு, எப்படி இருந்தாலும் விடிஞ்சீங்க தான் நீங்க வந்து நிக்க போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
இல்ல.
அதனால அவர் எதுவுமே பேசல. As a party they are very clear, நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. தேஜஸ்வி மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க, இதெல்லாம் எந்த இதுவும் கிடையாதுன்னு நம்பிக்கை இருந்தாங்க. அதுதான் நடந்துச்சு. ஸோ அதனால வந்து மத்திய அரசாங்கம் இதெல்லாம் எதுவுமே தலையிடாது கார்த்திக், எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு சப்போர்ட்னு வரும்போது ஏதாவது ஒரு சப்போர்ட் வருதுன்னா கையை மீறி போகும்போது தான் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு அறிக்கையோ இல்ல வந்து ஒரு சப்போர்ட் வேணும், ஒரு டிஜிபி ஒரு இது பண்ணி கூப்பிட்டு கேட்டு ரிப்போர்ட் கேட்கறதோ, ஒருவேளை கையை மீறி போயிருந்தா. பட் இது கையை மீறி போகல. அப்படி கையை மீறி போகிற இதுவா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து லெவல்ல வந்து எந்த அளவுல இன்டர்ஃபியர் பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பண்ணுவாங்களே ஒழிய மத்திய அரசாங்கம் வந்து இந்த மாநில அரசாங்கத்தோடைய இதுல வந்து விசாரணை இதுல வந்து உள்ள வரவே மாட்டாங்க. மாநில அரசாங்கம் நல்லபடியா விசாரிச்சு உண்மையை சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்ப நமக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இதை எப்படி மூடி மறைக்கிறதா இங்க லோக்கல் காங்கிரஸ் ட்ரை பண்ணுமே தவிர மற்றபடி மத்திய அரசாங்கம் இதை தலையிட மாட்டாங்க.